வணக்கங்க. ஒருத்தன் ஆண்டவரிடத்துல எனக்கு ஒரு கேக் வேணும் அப்படின்னு கேட்டானா. கடவுள் அவனுக்கு முட்டை, பால், சர்க்கரை, பட்டர், மாவு இது எல்லாத்தையும் கொடுத்தாராம். இதை பார்த்துட்டு கிச்சன்ல இருந்து டென்ஷன் ஆகி வெளியே போயிட்டான். ஒரு விஷயத்தை நம்ம கடவுளிடத்துல ப்ரேயர் பண்ணும் பொழுது அந்த விஷயத்துக்கு தேவையான காரியங்கள் எல்லாத்தையும் கடவுள் கொடுத்துருவார். அவர் கொடுக்கறத நம்ம யூஸ் பண்ணி பிரயாசப்படும் பொழுது அந்த பிரயாசத்துக்கு உண்டான பலனை நம்ம நிச்சயம் பெற்றுக்கொள்வோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு வேலை வேணும்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் கடவுளிடத்துல ப்ரேயர் பண்ணும் பொழுது கடவுள் உங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் படிப்பையும் சூழலையும் கர்த்தர் கொடுப்பார். அந்த சூழலையும் கர்த்தர் கொடுத்த ஞானத்தையும் அறிவையும் நமக்கு கிடைச்ச அந்த படிப்பையும் பயன்படுத்தி நல்ல ஒரு வேலைக்கு ஜாப்க்கு அப்ளை பண்ணி கான்ஃபிடென்ட்டாக அங்கே போய் நிற்கும் பொழுது கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார். வேலையில் ஜெயத்தை, வெற்றியை, வாய்ப்பை நமக்கு கர்த்தர் கொடுத்துருவார். வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நமக்கு வருகிறது என்று. பிரயாசப்படுவோம், முயற்சி செய்வோம், ஜபமும் பண்ணுவோம். God is listening to our prayers and his answers நம்ம கையில் ரெடியாக வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. Have a nice day. God bless you.